நேற்று பிரதமர் மோடி அவர்கள் வேணும்னே வந்து தமிழ்நாட்டை அவமானப்படுத்துகிற வேலையை பார்த்துருக்காரு. முதல்ல அவர் எல்லா பிரதமர்களும் ஜவஹர்லால் நேருவில் ஆரம்பித்து கடைசியாக டாக்டர் மன்மோகன் சிங் வரைக்கும் எந்த பிரதமராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ்நா தமிழ்நாட்டில் ஆங்கிலத்தில் தான் பேசுகிறது வழக்கம். வேண்டுமென்றே மோடி அவர்கள் தமிழ் தமிழ் மக்களை அவமானப்படுத்துகின்ற விதத்தில் தொடர்ந்து ஹிந்தியில் பேசுகிறது என்பது கண்டிக்கத்தக்கது. எனக்கு ஆச்சரியம்லாம் மோடியும் அண்ணன் பழனிசாமியும் எந்த மொழியில் பேசிக்கிட்டாங்கன்னா, அண்ணன் பழனிசாமிக்கு ஹிந்தி தெரிய ஆரம்பிச்சிச்சா? சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் பேசினாங்களே, இல்லை இவ மோடிக்கு இங்கிலீஷ் தெரிய ஆரம்பிச்சிருச்சா? இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னா ஏன் தமிழ்நாட்டில் ஹிந்தி இங்கிலீஷில் பேசலை மோடி அவர்கள்? ஏனென்றால் அந்த ஆணவமாக தமிழ்நாட்டில் ஹிந்தி இல்லை தான் நான் பேசுவேன், நீ ஹிந்தியில் தான் கேட்கணும் அப்படின்ற ஆண் ஆணவமாக. இந்த ஆணவம் கண்டிக்கத்தக்கது. என்னை பொறுத்த மட்டும் ஹிந்தி மொழிக்கு எதிரானவன் இல்லை, எனக்கும் ஹிந்தி பேச தெரியும். ஆனால் யாருக்கு எந்த மொழி தெரியுமோ அந்த மொழியில் பேச வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இந்த ஆணவ போக்கு தான் ஆர்எஸ்எஸ்னுடைய போக்கு, இந்த அதிகார போக்கு தான் ஆர்எஸ்எஸ்னுடைய போக்கு. அதை காட்டுவதற்காக பிரதமர் பேசினாரா என்பது கேள்வியாக இருக்கிறது. தொடர்ந்து இது பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதும் கூட. அதே போலவே பிரதமர் நேற்று பேசும்போது மோடி அவர்கள் சொன்னது என்னட்டுன்னா, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அள்ளி கொடுத்துருக்கோம், அதுக்கு முன்னாடி இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஒன்றுமே பண்ணலை, அதை விட நாங்கள் அத்தனை லட்சம் கோடி கொடுத்துருக்கோம், இத்தனை லட்சம் கோடி கொடுத்துருக்கோம்னு கதை சொல்லிக்கிட்டு இருந்தார். ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இதுக்கு எங்கள் ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஊரில் ஒரு அப்பா இருந்தாராம். அவங்க அப்பா அந்த அப்பாவுக்கு அஞ்சு பிள்ளைகள் இருந்தாங்களாம். அந்த அஞ்சு பிள்ளைகளும் வேலைக்கு போக ஆரம்பித்து வ சம்பாரிச்சிட்டு வந்து நூறு நூ எல்லா அஞ்சு பிள்ளைகளும் சேர்ந்து நூறுரூவா கொடுத்தாங்களாம். அந்த பிள்ளைகளுக்கு செலவுக்கு அஞ்சு ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாராம். ஒரு பிள்ளைக்கு செலவுக்கு அஞ்சு ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாராம் அவங்க அப்பா. பத்து வருஷம் கழித்து அந்த பிள்ளைகளெல்லாம் நூறுரூவா இருந்தது இரநூறுவாயா அந்த குடும்பத்துக்கு வருமானம் வந்துருச்சான். இருந்தாலும் அந்த அந்த அப்பா வந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து நாலு ரூபா இருபது காசு கொடுத்தாராம். இது யாருக்கு நேட்டுன்னா, ஒரு மத்திய அரசு ஒரு மாநில அரசு எப்படி நடத்துங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுது தான். தமிழ்நாட்டுக்கு மன்மோகன் சிங் அரசு அஞ்சு ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு, மோடியினுடைய அரசு நாலு ரூபா இருபது காசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இத்தனை லட்சம் கொடுத்தோம் அத்தனை லட்சம் கொடுத்தோங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளவு உங்களுக்கு வருமானம் வருதோ அரசாங்கத்தில், மத்திய அரசுக்கு, அதிலிருந்து என்ன பங்கு கொடுக்குறீங்கிறதா முக்கியம். அந்த பங்கு குறைஞ்சிக்கிட்டு வருது. இதனுடைய விளைவாக த தமிழகம் வஞ்சிக்கப்படுது. தமிழகத்திற்கு வர வேண்டிய திட்டங்களை தர மறுக்கிறீங்க. அது டெல்லி மதுரை மெட்ரோவாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் மெட்ரோவாக இருக்கட்டும், அல்லது ஓசூருக்கு வர வேண்டிய ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், மதுரைக்கு வர வேண்டிய ஏர்போர்ட்டுடைய விரிவாக்க பணியாக இருக்கட்டும், மற்ற மதுரை தூத்துக்குடி அகல ரயில் ரயில் அருப்புக்கோட்டை ரயில் பாதை திட்டமாக இருக்கட்டும், இந்த திட்டங்கள் எல்லாம் கைவிடப்படுவதற்கு காரணம் மோடி அரசு பணம் கொடுக்க மறுக்கிறதுனால. எய்ம்ஸ் கட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிக்கல் நாட்டில் எய்ம்ஸு இந்த ஜனவரியில் ஓப்பன் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. இப்போ கேட்டிங்கன்னா அதிகாரிகள்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் ஆகுங்கிறாங்க. ரெண்டு மாதம்னா கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடும். கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருச்சுன்னா இந்த election முடிஞ்சிடும். அதனால் திறப்பு விழா இல்லை. அதனால் மோடி மதுரைக்கு வராமல் சென்னைக்கு போயிருக்கார். ஏனென்றால் இந்த அரசை பொறுத்த மட்டும் தொடர்ந்து தமிழகத்தை ஏமாற்றுவதிலும் தமிழ்நா தமிழர்களை ஏமாளிகளாக நினைப்பதிலும் பாஜக குறியாக இருக்கிறது. இந்த கூட்டணி, அதாவது இந்த கூட்டணி அமைச்சர் நேற்று கூட்டத்தில் பேசும்போது எல்லாரும் பழனிசாமி அண்ணன் அவர்களும் தினகரன் அண்ணன் அவர்களும் அன்புமணி அவர்களும் எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க. அதுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு காமன் கிரவுண்ட் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா சிபிஐ. தன் அன்புமணி மேலேயும் சிபிஐ கேஸ் இருக்குது, த தினகரன் மேலேயும் சிபிஐ கேஸ் இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு வந்து நிற்கிறதுங்கிறது சிபிஐ ஆயிடுச்சு. இப்போ இந்த கூட்டணிக்கு என்டிஏன்னு பேர் வைக்காமல் பேசாமல் சிபிஐ அலையன்ஸ்னு வச்சுருக்கலாம். அவர்களை பொறுத்த மட்டும் இந்த கூட்டணி சிபிஐ அதிகாரிகளால் மிரட்டப்பட்டு உருவாக்கப்பட்ட கூட்டணி. இது மக்களுடைய நம்பிக்கையை இழந்த கூட்டணி. இந்த கூட்டணி மூன்றாவது இடத்துக்கே தட்டு தடுமாறி வரப்போகுது. இந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் பணம் அதிகமாக இருக்குது, அதிகாரிகள் அதிகமாக இருக்காங்க, ஹிந்தி பேசுகின்ற முதலாளிகள் நிறையா இருக்காங்க. இந்த பலத்தோடு இந்த கூட்டணி வந்து நிற்க போகுது. என்னை பொறுத்த மட்டும் நம்முடைய திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவாக இருக்கட்டும், திருமங்கலம் எம்எல்ஏவாக இருக்கட்டும், அவர்களே தட்டு தடுமாறி மூன்றாவது இடத்துக்கு தான் வரப்போகிறாங்க. ஏனென்றால் மக்களுடைய நன்மைக்காக இல்லாமல் பணத்தை மட்டும் நம்பி, அதிகாரிகளை மட்டும் நம்பி இருக்கின்ற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி மாறி இருக்கிறது. இந்த கூட்டணி தமிழகத்திலே தோற்கடிக்கப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக பாஜக வேரூன்றுவதற்காக தொடர்ந்து முயற்சி கொண்டு வருகிறது. நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கடந்த முறை வென்றார்கள். அந்த நான்கு நாடாளு சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த முறை தோல்வியுற வேண்டும். தமிழக மக்கள் அவர்களுக்கு சரியான பாடம் கற்பிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது. கேள்வி எழுங்க.
மூன்றாவது இடத்துக்கு வருவாங்கன்றீங்க, அப்ப ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவாங்க?
மக்கள் தான் முடிவு பண்ணணும். எங்களை பொறுத்த மட்டும் இவர்களை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய அளவிலே மக்கள் நம்பிக்கை இழப்புங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. பாஜகவிற்கு எதிரான மனநிலை மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதுவும் குறிப்பாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் போன்ற மிக முக்கியமான திட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார பிரச்சனையும் போல மாறிவிட்ட நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மறுக்கப்பட்டு வேலை இல்லாமல் தொடர்ந்து ஒரு வருடங்களாக பண அந்த நிதி ஒதுக்கப்படாமலும் தொடர்ந்து தமிழக மக்களை வஞ்சித்து வருகின்ற இந்த மோடி அரசுக்கு எதிரான மனநிலை தொடர்கிறது. சிறு தொழில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மோடி அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கைகளால் தமிழகம் பாதிப்பு வருகின்ற நிலையிலே பாஜகவை பொறுத்த மட்டும் பாஜக எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு வரும். அது இந்த தடவை அதிமுகவினுடைய கூட்டணிக்கு இந்த பரிசு கிடைக்க போகிறது.
என்டிஏ கூட்டணி உறுதி செஞ்சுட்டாங்க. என்டிஏ கூட்டணி அவங்க பூரா உறுதி செஞ்சுட்டாங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி இழுபறியாவே இருக்கு, எப்ப முடியும்?
இழுபறியா இருக்கா? எங்கே இழுபறியா இருக்கு?
சீட்டு கேட்கறதுல நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது வந்து திமுகவால ஈடுபடுமா? நீங்க கேட்குற
நல்ல கேள்வி தான். பட் ரெண்டாயிரத்தி ஜனவரி பதினேழாம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மதிப்புக்குரிய கார்கே அவர்களும் அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முப்பத்தொம்போது பேர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர்கள் கேட்டுக்கொண்டது என்னட்டா, இதை பற்றி வெளியில் பேசக்கூடாதுன்னு. அதனால் அவர்கள் மீது அன்பும் மரியாதையும் வச்சிருக்க யாரும் உண்மையான எந்த காங்கிரஸ்காரர்களும் அதை பற்றி வெளியில் பேசுவது என்பது நியாயமாக இருக்காது.
சார், விஜய் அவர்களுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? சீமான் வந்து ரொம்ப நாளா சின்ன ஒதுக்க கேட்கிறாரு, அவருக்கு தர மாட்டா திருடவங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சினிமா சின்ன ஒதுக்கியிருக்காள், அந்த பழைய சின்னம் இருக்குல்ல,
இல்ல, அவங்க கேட்கறத ஒதுக்க மாட்டாங்க.
சின்னம் ஒதுக்குறத பொறுத்த வரைக்கும் election கமிஷனோ அல்லது election கமிஷனுடைய எந்த விதத்தில் அவர்கள் அதை ஃபாலோ பண்ணுறாங்கங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான். election கமிஷனை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு பிடித்தவர்களுக்கும் பிடிக்காதவர்களுக்குமான ஒரு ஒரு பார்வையை வைத்து வருகிறார்கள். அதனால் election கமிஷனை பொறுத்த மட்டும் அவர்களுடைய முடிவுகள் மக்கள் மன்றத்தில் இருக்குது. அதை பற்றி மக்கள் தான் முடிவு செய்யணும். என்னை பொறுத்த மட்டும் எந்த ஒரு கட்சிக்கு சின்னம் ஒதுக்கி இருக்கிறது என்பது election கமிஷனுடைய டொமைனில் வருது. அதை பற்றி ஒன்றும் விமர்சிப்பதற்கு எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னாட்டா பெரிய பெரிய சின்னங்கள்லாம் இப்போ டெபாசிட் இழக்கிற நிலைமைக்கு வந்து நிற்கிது. அதனால் சின்னங்களை பொறுத்த மட்டும் மக்கள் ஒரு காலத்தில் சின்னத்துக்காக ஓட்டு போட்டாங்க. இப்போ எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, அது பலாப்பழத்தை கொண்டுட்டு போய் ஓபிஎஸ் வந்து மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கிட்டார். ரெட்டலை சின்னத்தில் நின்னாங்க, அவங்களுக்கு இங்கே டெபாசிட் போச்சு. அதனால் நீங்கள் வந்து சின்னத்துக்கும் மக்களுக்குமான நம்பிக்கை என்பது அது முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆளுநர் தொடர்ந்து மூன்று வருஷமா வந்து சட்டசபையில வந்து இப்ப இது பண்றாரு, தேசிய கீதம் பாடணும்னு சொல்லி சொல்றாரு. இது மரபை மீறிய செயல் முதல்வர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, சட்டமன்றத்திலே பேசியிருக்காரு.
ஆளுநர் ரவி அவர்கள் ஆளுநர் பதவிக்கு தொடர்ந்து அவமானம் படுத்துகின்ற செயல்களை செய்து வருகிறார். இது ஒரு நோயாயிருச்சு. இப்போ ரவி அவர்களுக்கு பிடித்த நோய் இப்பொழுது கேரளாவுக்கு பரவிருச்சு. கேரளாவுக்கு பரவுன நோய் கர்நாடகாவுக்கு பரவிருச்சு. இந்த இது புதுசான ஒரு கோவிட் மாதிரி இருக்குது. இந்த இந்த கோ கவர்னருக்கான கோவிடாக மாறிக்கிட்டு இருக்குது. இதை பொறுத்த மட்டும் இந்த இந்த நோயை தடுக்க வேண்டிய ஆன்டி வைரஸ் வர வேண்டியது மிக முக்கியமானது. இந்த நோயை தடுத்தாக வேண்டும். அனைத்து இது இந்தியா இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களும் சேர்ந்து நாடாளுமன்றத்தில் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டும் இது ஆர்எஸ்எஸ்ஆல் நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஆளுநர்களுடைய இந்த செயல்கள் கண்டிக்கப்பட வேண்டும்.
திருப்பரங்குன்ற தீபம் ஏற்றுறதுல நீதிமன்றத்தை வந்து மதிக்கல, திமுக அரசு வந்து இந்துக்களுக்கு எதிரானதுன்னு மோடி சொல்லியிருக்காரு.
மிகவும் தவறான ஒரு கருத்தை பிரதமர் பதவியில் இருக்கிறவர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. பிரதமர் பதவியில் இருப்பவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் என்பது தெரிந்த விஷயம்தான். அவருடைய இந்த வன்மம் தெரியுது. திருப்பரங்குன்றத்துக்கு அவர் இது வரைக்கும் வந்தது கிடையாது. திருப்பரங்குன்றம் கோயிலில் தீபத்தை பார்த்தது கிடையாது. தீபம் இந்த தடவை ஏற்றப்பட்டுச்சுங்கிறதும் அவருக்கு சொல்லப்படலை. சொல்லப்படாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மோடி அவர்கள் இப்படி ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய நபராகவும் இந்து முன்னணியினுடைய நபர்கள் சொல்வதை வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட பேச்சுக்கள் பேசுவது என்பது அருவருக்கத்தக்கது. திருப்பரங்குன்றம் முருகன் அவரை இது மன்னிக்கப் போவதில்லை. அவர் இப்படி பேசுகிற பேச்சுக்கு தீபம் ஏற்றப்பட்டது மோடி அவர்களே, தீபம் ஏற்ற இன்னொரு இடத்துல ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து இழுத்து விடுறதுக்காக இந்து முன்னணி பல வருஷமாக முன்ன முயற்சி செய்துக்கிட்டு வருது. அதற்காக நீதித்துறையில் இருக்கின்ற சிலருடைய ஒத்துழைப்போடு அது செய்யப்பட்டது. அதற்கு அப்பீல் செஞ்சு அதற்காக அதற்கான நடைமுறையில் இருக்க அரசு அதை பற்றி நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது இதை பற்றி பேசுவது என்பது நியாயமில்லாதது. ஒரு நீதி ஒரு பிரதமராக இருந்து மோடி அவர்கள் பேசியிருப்பது என்பது அவர் பிரதமர் பதவிக்கு களங்கத்தை விளைவிக்கிறார். ஒரு வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது அதை பற்றி பேசிய மோடி அவர்களுடைய கருத்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது.
இருபத்தி ஆறு தேர்தலுக்கான விசில் ஊதப்பட்டுருச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கருத்து.
எப்படி பாக்குறேன் காங்கிரஸ் கட்சியிலிருந்து
அது அவருடைய கருத்தை. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையான காங்கிரஸ்காரன். காங்கிரஸ் கட்சி தலைமை என்ன சொல்லியிருக்கோ அதை விட்டு ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட வேறு எதுவும் பேச மாட்டேன். ராகுல் காந்தி அவர்கள் மீதும் கார்கே அவர்கள் மீதும் உண்மையான அன்பு வைத்திருப்பவன். அதனால் அதை பற்றி மற்ற எந்த விஷயங்களும் கட்சி விஷயங்களையோ கூட்டணி விஷயங்களோ பேசுவதற்கு இன்றைக்கு வரல. நான் வெறும் மோடியை மட்டும் பேசுறதுக்கு தான் வந்தேன்.
இல்ல, வர தேர்தலில் அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்களா சார்?
சொல்லிடுவோம் உங்களுக்கு. பதினேழாம் தேதி போய் பார்த்துருக்கோம். பதினேழாம் தேதி பார்த்ததுக்கப்புறம் காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்களும் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் முடிவு செய்வாங்க. அந்த முடிவு வந்தோடனே உங்களுக்கு முதல்ல சொல்லிடுவோம்.
இல்ல, கேட்கப்பட்டிருக்கா? முடிவு வருது, ஓகே சார். கேட்கப்பட்டிருக்கா சார்? அதிகாரத்துல பங்கு கேட்கப்பட்டிருக்கா?
ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி என்ன பேசணுங்கிறத வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால சொல்கிறது நியாயம் இருக்காது. அவர்கள்ட்ட அவர்கள் மீது வச்சிருக்க மரியாதைங்கிறது அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்ய வேண்டியது. என்னை பொறுத்த மட்டும் உண்மையான காங்கிரஸ்காரனா அவர்கள் மீது மிகுந்த மரியாதை வச்சிருப்பவன். அதனால் அதை பற்றி சொல்ல முடியாது.
சார், எய்ம்ஸ் வருமா வராதா?
எய்ம்ஸ் கட்ட கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரெண்டு ஆண்டுகளில் முடிக்க வேண்டியதை ஒன்பது பத்து ஆண்டுகள் ஆக்கிட்டாங்க. இப்போ ஏறக்குறைய ஏழு எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த தேர்தலுக்கு வந்துரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். தேர்தலுக்கு தேர்தல் தான் மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டு மீது அன்பு வரும், பாச முளை மழை பெய்வார், அதனால் எப்படியாவது கட்டி முடிப்பாங்க அப்படின்னு ஒரு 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 நம்பிக்கை இருந்துச்சு. அதுவும் இப்போ இல்லைன்னு இடத்த மாற்றணுன்னே நினச்சேன். என்னன்னா இது என்னடா அது மதுரையிலேருந்து ஆள் சென்னைக்கு போகுது, இடம் மாற்றுது, புயல் மையம் கொண்டிருந்தது மதுரையிலிருந்து சென்னை மாறுதுன்னு பார்த்தோம். அது கடைசியாக பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் கட்டி முடிக்கலைங்கிறது தான். அதிகாரிகள்கிட்ட பேசணுன்னு தான் தெரிஞ்சிச்சு. உங்களை மாதிரி சகோதரர்கள் சொன்னோடனே அன்றைக்கி கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிவிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அது இன்னும் முடியலை, அதனால் திறக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை, அதனால் சத்தம் இல்லாமல் அதை இடத்த மாற்றிட்டாங்க. அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் இந்த தமிழ்நாட்டை தொடர்ந்து அவர்கள் இப்படி தமிழ்நாட்டுக்கு உரிய உரிமைகளை தராமல் தடுத்து கொண்டிருப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் சிம்பாலிக்காக இருக்குது மதுரை எய்ம்ஸ். ஆனால் தொடர்ந்து இதற்காக போராடுவோம். இந்த தடவை நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலும் இதற்காக இதை பற்றி எதிர்த்து குரல் கொடுப்போம். ஜனாதிபதியினுடைய உரையிலே இதற்காக அதை பற்றி தெரிவிக்கவில்லை என்றால் அதற்காக அந்த கட்டு தீர் ஒட்டு வெட்டு தீர்மானங்கள் கொடுக்கும் பொழுது இதற்காக எய்ம்ஸ் மதுரை எய்ம்ஸை பற்றி பேச வேண்டும் என்ற வெட்டு தீர்மானமும் கொடுப்பேன்.
அதிமுக பாஜக கூட்டணியில இப்ப அதிமுக பிரிஞ்சது வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு ஓரளவுக்கு. ஓபிஎஸ் ஆர்எம்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டாங்க. அது வந்து நம்ம கூட்டணிக்கு வந்து வலு வலு இழக்க வாய்ப்பு இருக்கா? வாக்கு வங்கியில எதுவும் அதிமுக ஒன்றிணைந்துருச்சு.
அது வெறும் நீங்கள் ஓட்டெல்லாம் காலியாகி போச்சு. அது உடஞ்ச பானையெல்லாம் ஒட்டி வச்சிருக்காப்புல இருக்குது. எல்லா தண்ணியும் கீழே போயிடுச்சு, பானை தான் ஒட்டி இருக்குது. ஆனால் என்னட்டுனா பானையெல்லாம் உடஞ்ச பானை ஒட்டி வச்சிங்கன்னா எப்படி இருக்குமோ அது வேணால் மியூசியத்தில் வேணால் வச்சுருக்கலாமே ஒழிய தேர்தல்லையோ அதை வச்சு தண்ணி பிடிச்சோ குடிக்க முடியாது. இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு, மக்கள் ஆதரவெல்லாம் போயிடுச்சு. அது புதிய கட்சிக்கு போயிருச்சா அல்லது மற்ற கட்சிகளுக்கு போயிருக்காங்கிறத தேர்தலெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் அவர்கள்ட்ட இல்லை, அவர்கள்ட்ட தேர்தல் ஆதரவு இல்லைங்கிறது நேற்று கூட்டத்திலே தெரிஞ்சிச்சு. முந்நூறுரூவாய்க்கு கொண்டு வந்த கூட்டங்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு கைதட்டினாங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. பிரதமருடைய பேச்சு எவ்வளவு போரிங்காக இருந்துச்சுங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. மற்ற எந்த கட்சிகளுடைய தலைவர்களுடைய பேச்சுக்களுமே ஒரு பயம் கலந்த பேச்சாக தான் இருந்துச்சே ஒழிய அவர்களிடம் ஒரு அன் உண்மையான அன்போ உண்மையான ஒரு நம்பிக்கைத்தன்மை மக்களிடம் பெற்றவர்களாக இல்லை. எல்லாருமே முன்னுக்கு பிறனா பேசுகிற ஒரு சிபிஐனுடைய முயற்சியால் உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணியாக தான் கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்சுச்சு. சரியா?
இந்த மோடி அதாவது பாஜக மூத்த தலைவர்கள் வரும் மதுரைக்கு வரும்போதோ தமிழகத்துக்கு வரும்போதோ அந்த மேடையில நயினார் நாகேந்திரன் வரும்போது தொண்டர்கள் கொடுக்குற ஆரவாரத்துக்கும் அண்ணாமலை வரும்போது கொடுக்குற ஆரவாரத்துக்கும் வித்தியாசங்கள் வேறுபாடு நிறைய இருக்கு. இன்னும் அண்ணாமலையை வந்து தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டு தான் இருக்காங்க. ஆனா மத்திய அரசு அவர் போனாங்க, அங்கீகாரம் கொடுக்கல.
அது அவங்க கட்சி விஷயம். நம்மளை பொறுத்த மட்டும் பாஜக கட்சி விஷயத்தை உள்கட்சி விஷயத்தை பற்றி பேசுகிற நியாயமாக இருக்காது.
அது வந்து பாஜகவை பொறுத்த மட்டும் அவர்களுடைய தலைவர்கள் எந்த தலைவருக்கு என்ன அதிகாரம் கொடுக்க வேண்டும், என்ன நம்பிக்கை என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் தலைமை என்பது அவர்களுடைய விஷயம். அதை பற்றி நம்ம சொல்கிறது நியாயமாக இருக்காது. ஆனால் பாஜகவை பொறுத்த மட்டும் தமிழகத்திலே அவர்களுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் குறைந்து கொண்டு இருக்கிறது, மிகப்பெரிய அளவில் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை தம் பாஜக அவர்களுடைய நாடா சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டிய குறைந்துதான் அவர்கள் சட்டமன்றத்தில் தமிழகத்தில் இருக்குமா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. திமுக தலைமையிட்ட தான் கேட்கணும். ஏன்ட்ட கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. அது அவர்களை பொறுத்த மட்டும் எங்களை பொறுத்த மட்டும்லாம் திமுக தலைமையிட்ட தான் அதை கேட்கணும். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியினுடைய முடிவு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இன்னும் அறிவிக்கலை. அறிவித்த உடனே அதை பற்றி சொல்லலாம், பேசலாம்.
சார், முதல்வர் இன்னைக்கு காலையில அறிஞர் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இல்லாத நெருக்கடியை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. யாரால? கூட்டணி கட்சிகள் இடையே நெருக்கடியா, இல்ல விஜயால நெருக்கடியா, யாரால நெருக்கடி?
கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா வந்து அவங்களாம் வந்து ஆளுநர்கிட்ட சந்திக்காத நெருக்கடியை நான் சந்திச்சேன்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு.
ஆளுநரை பற்றி சொல்லியிருக்கார். ரவியை ரவியும் திரு ஆளுநராக இருக்கின்ற ரவி அவர்கள் தொடர்ந்து ஆளுநருக்கான மரியாதை கரமான செயல்களை விட்டு ஒரு பாஜக கட்சியினுடைய மாநில தலைவராகவும் எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருடைய ஆளுநர் உரையில் அவர் வாசிக்காமல் வெளியில் போயிட்டு அவர் பண்ண அவருடைய ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்த அந்த ட்வீட்டில் எட்டு பன்னெண்டு விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். அந்த பன்னெண்டு விஷயங்களை எதிர்கட்சி தலைவர் எழுப்ப வேண்டியது. இதை பற்றி மென்ஷன் பண்ணலை, அதை பற்றி மென்ஷன் பண்ணலை, அதை பற்றி பேசலை, இதை பற்றி பேசலை, இதை பற்றி பேசலைன்னு சொல்கிறதெல்லாம் எதிர்கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு அவருடைய உரையில் பேச வேண்டிய பேச்சு. எதிர்கட்சி தலைவர் அதை பற்றி பேசலை. ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற கூட்டத்தில் அவரும் நேற்று ஃபுல்லாக பிஸியாக இருந்துட்டார். அதனால் நேற்று உதயகுமார் தான் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் இவர்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஏன் ஆளுநர் ரவி செய்கிறார்? எதிர்கட்சி தலைவர் செய்கிற வேலையெல்லாம் ஆளுநர் ரவி ஏன் செய்கிறார்? அதுக்கு பேசாமல் அமித்ஷா இவரே எதிர்கட்சி தலைவர் ஆக்கி விட்டுலாம்ல. ஏன்னாட்டா அமித்ஷா அதிமுகவை தான் அது ஆயிடுச்சு. அதனால் அமித்ஷா சொல்கிறது தான் அந்த கட்சி எல்லா கட்சிகளும் கேட்க போகிறாங்க. அமித்ஷா வந்து ரவி அவர்களே எதிர்கட்சி தலைவர் ஆக்கிட்டு அண்ணன் பழனிசாமி கவர்னர் ஆக்கிட்டாருன்னா பிரச்சனை இல்லாமல் போயிரும்ல. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுமே சுமூகமாக. ஏன் அதை செய்யாமல் அமித்ஷா இருக்காருன்னு தெரியல. ஏனென்றால் அமி ஆளு ஆளுநர் ரவி அவர்களுடைய போக்கு என்பது தமிழக முதலமைச்சர் சொன்னதைப் போல தொடர்ந்து தமிழகத்திற்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையிலும் தொடர்ந்து த தமிழக அரசுக்கு பல வகையிலே நெருக்கடி கொடுக்கின்ற வகையிலும் ஆளுநர் செயல்படுவது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். சரியா? நன்றி. போதும்.